கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஓசியா எழுதின புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன். அவர்கள் கழுத்துகளின் மேல் இருந்த நுகத்தடியை எடுத்து போடுகிறவரைப் போல் இருந்து அவர்கள் பட்சம் சாய்ந்து அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய அன்பினால் நம்மை அவர் பக்கம் திருப்பி இருக்கிறார். அவருடைய அன்பினால் நம்மை அவருடைய பிள்ளைகளாக மாற்றி இருக்கிறார். அவருடைய அன்பினால் அவருடைய ஜீவனையே நமக்கு தந்திருக்கிறார். பிதாவாகிய தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திலே அனுப்பி அன்பு என்னதென்று மனிதர்களாகிய நமக்கு நிரூபித்திருக்கிறார். நாம் அதை பின்பற்ற வேண்டும் என்றும் தேவன் எதிர்பார்க்கிறார். ஆகவே தான் ஓசியா தீர்க்கதரிசியின் மூலமாக தேவன் சொல்லுகிறார், மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன். அதாவது இதற்கு முந்தின 3 வசனங்களில் வாசிக்கும் பொழுது தேவன் யாக்கோபை எப்படி தெரிந்து கொண்டார், இயேசு கிறிஸ்துவை எப்படி பாதுகாத்தார், இயேசு கிறிஸ்துவை எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் என்று சொல்லியிருக்கிறார். மட்டுமல்ல, இவர் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்து தேவனை விட்டு விலகி பாகாலை பின்பற்றினார்கள், தூபம் காட்டினார்கள். ஆனாலும் நான் எப்ராயிமை கைப்பிடித்து நடக்க பழக்கினேன். ஆனாலும் நான் தங்களை குணமாக்குறவர் என்று அறியாமற் போனார்கள் என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார், மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன் என்று. ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நாம் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய தேவனாக சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு அவருடைய அன்பு தான் காரணம். மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால், ஹல்லேலூயா, அவர் நம்மை கட்டி அவர் பக்கமாக இழுத்திருக்கிறார். அவருடைய சிலுவை மரணத்தின் நிமித்தம், அவர் நமக்கு செய்த தியாகத்தின் நிமித்தம், அவர் நமக்கு பட்ட அடிகளின் நிமித்தம், அவர் நொறுக்கப்பட்டது நிமித்தம், அப்படிப்பட்ட ஒரு அன்பின் கயிற்றினாலே தேவன் நம்மை அவர் பக்கமாக இழுத்திருக்கிறார். இன்றைக்கு உலகத்தில் சிலுவை மரணம், இயேசு கிறிஸ்துவை ரெண்டு பக்கமும் ரெண்டு கள்ளர்கள் சிலுவையில் அறையப்பட்டார்கள். ஆனால் அவர்களுடைய சிலுவை நம்மை ஈர்க்கவில்லை, நமக்கு ரட்சிப்பு தரவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மட்டுமே நம்மை அவர் பக்கமாக இழுத்தது. அவருடைய அன்பை நமக்கு தந்தது, அவருடைய ரட்சிப்பை நமக்கு தந்தது. ஹல்லேலூயா. அதை தான் மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன். அவர்கள் கழுத்துகளின் மேல் இருக்கிற நுகத்தடியை எடுத்து போடுகிறவரை போல் இருந்து.
அவர் சிலுவை மரணம் அடைந்ததினாலே, அவர் தன்னுடைய ஜீவனை நமக்காக தந்ததினாலே, நம்மேல் இருந்த பாவம் என்ற நுகத்தடி, வியாதி என்ற நுகத்தடி, சாபம் என்ற நுகத்தடி முறிக்கப்பட்டது என்று பார்க்கிறோம். அதற்காக தான் அவர் நமக்கு தன்னுடைய ஜீவனை தந்தார். இந்த உலகத்திலே அவர் பிறந்தார். அவர்கள் பட்சம் சாய்ந்து அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தேன். இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்திலே மன்னாவை கொடுத்து போஷித்தார். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு தேவ வார்த்தை என்ற மன்னாவை தந்து தேவன் நம்மை அவருடைய வழிகளிலே நடத்துகிற தேவனாயிருக்கிறார். பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அன்புதான் நம்முடைய தேவன். அவர் அன்பு. ஹல்லேலூயா. நாமும் அப்படிப்பட்ட தேவன், நாமும் அவரை நேசிக்க வேண்டும் என்று முதலாம் கற்பனையாக உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடு முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடு அன்பு கூறுவாயாக என்று சொன்னது போல நாமும் இந்த தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்பதே அவருடைய சித்தமாயிருக்கிறது. அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் இயேசப்பா ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பின் கயிறுகளாலே நீர் எங்களை உம்முடைய பக்கமாக இழுத்திருக்கிறீங்க. அதற்காக கோடானு கோடி ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். நாங்களும் கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு முழு ஆத்மாவோடு அன்பு கூற கிருபை தாருங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.